இன்றைக்கு இந்த மாநாடு என்பது ஒரு மாபெரும் எழுச்சியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. தீரன் சின்னமலை சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்கள் கிபி 1755 முதல் 1805 வரை அனைத்து சமுதாய இளைஞர்களையும் ஒருங்கிணைத்து இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடினார்கள். இன்றைக்கு அப்படி போராடியதன் விளைவுதான் இன்றைக்கு இந்த அனைத்து சமுதாய மக்களினுடைய ரத்தமும் வேர்வையும் சிந்தி இந்த விடுதலை இந்த நாட்டிலே கிடைத்திருக்கிறது என்றால் அனைவருக்கும் சமூக நீதி கிடைக்க வேண்டும். சமூக நீதி என்றால் என்ன? சமூக நீதி என்பது அனைவருக்கும் சம வாய்ப்பு வழங்க வேண்டும், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அளிக்க வேண்டும். இந்த மாநாட்டினுடைய மிக முக்கிய தீர்மானமே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இந்த அனைவருக்கும் சமமான வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதுதான் இந்த சமூக நீதி. இன்றைக்கு இந்த மாநாடு சமூக நீதி மாநாடு என்பது சமூக நீதி வெல்லட்டும் என்ற மாநாடு என்பது வெறுமனே பெயரளவில் இல்லாமல் அனைத்து சமுதாய தலைவர்களையும் கூட்டணி கட்சி தலைவர் மேடையிலே அமர வைத்து அவர்களுக்கு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை வழங்கி இருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் இன்றைக்கு இந்த சமூக நீதி மாநாட்டினுடைய நோக்கம். இன்றைக்கு கொங்கு மண்டலம் முழுவதும் விரிந்து இருக்கின்ற நிலையிலே தனி தொகுதிகளிலே மட்டும்தான் ஒரு தாழ்த்தப்பட்டவர் சட்டமன்ற உறுப்பினராக முடிகிறது. குறிப்பாக மேற்கு மாவட்டங்களிலே இருக்கிற ரிசர்வ் தனி தொகுதிகளிலே ஏன் arunthathiyar மக்களுக்கே வாய்ப்பு வழங்க மறுக்கிறார்கள்? அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, arunthathiyar சமுதாயத்திற்கு மேற்கு மாவட்டங்கள் அடர்த்தியாக வாழ்கிற மக்களுக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரிசர்வ் தொகுதி தனி தொகுதியிலே வாய்ப்புகள் வழங்கப்படுவதில்லை, மறுக்கப்படுகிறது. அங்கே வேறு மாற்று சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் அந்த கட்சிகளுக்கு அடிமையாக இருக்கிறவர்களுக்கு அங்கே சீட்டு வழங்கப்படுகிறது. இது எவ்வளவு ஒரு அவமானம்! இன்றைக்கு எத்தனையோ கட்சிகளில் இன்றைக்கு வேட்டுக்கொன்று சமுதாயத்தைச் சார்ந்தவர் எத்தனையோ கட்சிகள் நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியிருக்க முடியும். ஆனால் உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் சட்டமன்றத்தில் பேச முடியுமா? அந்த கட்சி என்ன சொல்லுகிறதோ அதைத்தான் நீங்கள் பேச முடியும். ஆனால் தலைவர் ராஜ் கவுண்டர் அவர்கள் இங்கே சட்டமன்றத்துக்கு சென்றால் உங்களுடைய கோரிக்கைகள் அங்கே எதிரொலிக்கும், அந்த கோரிக்கைகளுக்கு நீதி கிடைக்கும், சமூக நீதி கிடைக்கும். இதுதான் சமூக நீதி. வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்ற சமூகம் இன்றைக்கு arunthathiyar சமுதாயத்துக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது, வேட்டுக்கொன்று சமுதாயத்துக்கு வாய்ப்புகள் மறுக்க முடியும். அது மட்டுமல்ல, இந்த கொங்கு மண்டலத்திலே முதலியார் சமுதாயம், நாடார் சமுதாயம், வண்ணார் சமுதாயம், பண்டார் சமுதாயம், இப்படி அனைத்து சமுதாய மக்களுக்கும் இங்கே வாய்ப்புகள் மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கிறது. அதற்கெல்லாம் சமூக நீதி வேண்டும், சமூக நீதி வேண்டும் என்று இன்றைக்கு பட்டி தொட்டியெல்லாம் சென்று சமூக நீதி மாநாட்டை நடத்துகிறார் தலைவர் ராஜ் கவுண்டர் என்றால் அதை நாம் இங்கே பெருமையோடு நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் இந்த மாநாட்டை உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள்.
இதுதான் வரலாறு. அரை நூற்றாண்டு கால வரலாற்றில் இந்த வேட்டுக்கொன்ற சமுதாயத்தில் ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை அழைத்து ஒரு மாநாடு நடத்துகிறார் என்றால் அதுதான் கொங்கு தளபதியார் கே ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. இன்றைக்கு எத்தனையோ அமைப்புகள் இயக்கங்கள் இருக்கலாம். ஒரு சமூகத்திலே ஒரு சமூக பணி செய்வது என்பது, ஒரு அமைப்பாப்புக்கு ஆக்குவது என்பது அது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. நம் சமூகத்தைச் சேர்ந்தவர்களே நம்மளை எள்ளி நகையாடுவார்கள், கேலி கிண்டல் செய்வார்கள். இதையெல்லாம் தாண்டி பல்வேறு இடையூறுகளுக்கு இடையில் பல்வேறு பொருளாதார நெருக்கடியில இடையில் தலைவர் ராஜ் கவுண்டர் அவர்கள் இந்த மாநாட்டை மிக சீரோடும் சிறப்போடும் நடத்தியிருக்கிறார். இதே தலைவர் ராஜ் கவுண்டர் அவர்கள் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு முதல் மாநாடு வெப்படையிலே நடத்தினார். இரண்டாவது மாநாடு இதே எழுமாத்தூர் மங்கரட்டிலே நடத்தினார் என்பது வரலாறு. இப்படி தொடர்ச்சியாக 5 மாநாடுகளை நடத்தி இன்று 6வது மாநாடாக இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கார் தோழர்களே. ஆகவே இன்றைக்கு நாம் நாடு எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? இன்றைக்கு பாஜக, RSS, Sangh Parivar அமைப்புகள் இந்த நாட்டை துண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு சனாதனத்தை வேறறுத்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் முறியடிக்க வேண்டும் என்று சொன்னால் நமது தளபதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் நாம் எல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும். இன்றைக்கு ஹரியானா மாநிலத்திலும் பீகாரிலும் தேர்தல் ஆணையம் மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் ஓட்டு மிஷினையே விலைக்கு வாங்கி கொண்டிருக்கிறார்கள், வாக்காளர்கள் குளறுபடி. இப்படி இதையெல்லாம் சதி செய்து இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டிலே வஞ்சிக்கப்படுகின்ற மாநிலமாக இருக்கிறது. இன்றைக்கு சேல்ஸ் GST வரி இன்றைக்கு தமிழ்நாட்டிலே வருடந்தோறும் 12,000 கோடி GST வரி செலுத்துகிறார்கள். ஆனால் மத்திய அரசு அந்த வரியை திருப்பி வழங்குவதற்கு வெறும் 500 கோடி 1000 கோடி தான் ஒதுக்குகிறது. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு அதிக நிதியும் திட்டங்களையும் கொடுக்கிறார்கள். ஆனால் பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் இருக்கிற மாநிலங்களுக்கு அவர் நிதி தர மறுக்கிறார்கள். இது எவ்வளவு ஒரு செயல் என்பதை நான் இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஆகவே இன்றைக்கு வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாபெரும் வெற்றியை அடைவதற்கு நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையான கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர், சமூக நீதி காவலர், தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையை ஏற்று அவர்கள் கைகாட்டுகின்ற வேட்பாளருக்கு நாம் வாக்களித்து நாம் வெற்றி பெறச் செய்து மீண்டும் இரண்டாவது முறையாக அவர் முதலமைச்சராக நாம் எல்லாம் இந்த மாநாட்டின் வாயிலாக உறுதியேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த நல்லதொரு வாய்ப்பை வழங்கிய தலைவர் ராஜ்காந்த் அவர்களுக்கும் இங்கு வருகின்ற அத்தனை தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. அதாவது தமிழகத்துல ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுக.